லைட்டாக பெஞ்சிட்டு தான் இருக்குது பகவான். நாங்கள் போயிட்டு இருக்கோம். மழை லைட்டாக தூருது, திடீர்னு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வருது. ம் சாமி பெரிய வழி எப்படியா? ஆ ஸ்டார்ட் பண்ணுற இடம் சாமி. போயிட்டுருக்கோம் அப்படியே மழையை பொருட்படுத்தாமல். ஒரு பஸ் வருது. இந்த இடம் வந்து சின்னதாக தான் இருக்கும். இது கிளியராக இருக்கா தெரியல பகவான். இங்கே நெட்ஒர்க்கு ஓரளவுக்கு தான் கிடைக்கும். நெட்ஒர்க்லாம் கரெக்டாக இருக்குமா தெரியல. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வரையும் எல்லாருக்கும் நேரலையாக காட்டணுன்றதுக்காக இந்த லைவ் பண்ணிகிட்ருக்கோம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம். வாங்க தருண் ஐயப்பா. நாங்கள் பெரிய வழியில் நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ மழையாக இருக்குது. ஐயப்பன் புண்ணியத்தால் எல்லோரும் ரெயின் கோட் போட்டுட்டு ரெயின் கோட் போட்டுட்டு போயிட்டுருக்கோம் பகவான். இதுதான் இப்போது சபரிமலையில் பெரிய வழி இதுதான். இங்கே கொஞ்சம் வண்டியெல்லாம் போகும். கொஞ்சம் தூரம் போனதும் நம்மளுக்கு வந்து அந்த முக்குழியில் திரும்பிடும். எங்கள் பின்னாடி ஒருத்தன் வந்துட்டு இருக்காங்க எங்கள் சாமிங்க. ம் நான் காட்டுறேன் அப்படியே. இப்போ பாருங்க, அதை வந்துட்டு இருக்காங்க.
கார்த்திகையில் மாலையிட்டு வந்தோம் அப்பா ஐயப்பா, கனிவாக விரதம் வச்சு சபரிமலை பயணந்தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா, சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. சாமி எவ்வளோ டேஸ் ஆகும் சாமி? சாமி நாங்கள் இன்றைக்கே கிளம்பிடுவோம் சார். நாங்கள் போயிட்டுருக்கோம். அதனால் எவ்வளோ டேஸ்லாம் இல்லை சாமி. நாங்கள் முடிஞ்ச வரையும் நான் நாங்கள் நாளைக்கு சாமி பார்த்துருவோம். காலையில் சாமி பார்த்துருவோம், இல்லைனா நைட்டு பார்த்துருவோம். அங்கே இருக்க கூட்டத்தை பொறுத்து இருக்குது தருண் சாமி. எதுவுமே நம்ம இங்கே முடிவு பண்ண முடியாது. ஐயன் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். அதனால் எங்களோட கணிப்பு நாளைக்கு காலையில் சாமி பார்த்துட்டு நெய் அபிஷேகம் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். ஐயப்பன் தான் சொல்லணும். ஐயப்பன் அருள் இருந்தால் நாளைக்கே சாமி பார்த்து விடுவோம். கால் வந்துச்சு சாமி. எங்கள் சாமிங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் ரூட்டு கேட்டாங்க. பம்பா ரைட் அப்படின்னு போட்டிருக்கோம். வண்டி போகிறதுனா அப்படி போவோம். இது வந்து அழுதாமலைக்கு போகிறது ரூட்டு. என்னால் புரியல பகவான் உங்கள் மெசேஜ் வந்து. ஓகே சாமி, பயணம் பயணத்துக்கு போகும்போது என்னெல்லாம் எடுத்து போ போகணும் சாமி? நாங்கள் எதுவும் பெருசாக ஒன்றும் எடுத்துக்க மாட்டோம். நாங்கள் என்ன எடுத்து போவோம்னா வேட்டி சட்டை, அங்கே பம்பாவில் குளிச்சுட்டு மாற்றத்துக்கு வேட்டி சட்டை எடுத்துப்போம். முடிஞ்சால் ஒரு குளுக்கோஸு, ஏதாவது தண்ணி தண்ணி குளுக்கோஸு, ஏதாவது ஒரு பழமோ ஏதாவது சிம்பிளாக அப்படி தான் எடுத்துப்போம். ஏன்னா நடைப்பயணத்தில் எல்லாமே கிடைக்கும் சாமி, அங்கே கிடைக்காத எதுவுமே கிடையாது. இப்போ பெரிய வழி ஓப்பன்லாம் இல்லை. பட் ஆனால் என்னென்னா பெரிய வழியில் போகிறவங்க போவாங்க. இப்போது நடுவில் நடுவில் ஸ்டாப் பண்ணிருவாங்க சாமிங்க. இதோ கடை, ஃபஸ்ட்டு கடை இது, பெரிய வழியில் முதல் கடை இது. இதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கும். அப்போ வந்து ரோடு பிரிஞ்சு கீழே இறங்கும் பகவான். நான் முடிஞ்ச வரையும் லைவ் அடிக்க பார்க்குறேன். ஐயன் துணை இருக்க என்ன பயம் நம்மளுக்கு? சாமி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் பகவான். நாங்கள் வந்து எரிமேலியில் பேட்டை துள்ளிட்டு குளிச்சுட்டு அப்படியே வந்து இட்லி சாப்பிட்டோம். நாலு இட்லி ஒரு வடை சாப்பிட்டோம் பகவான். அன்னதானம் முடிச்சுட்டு கிளம்பிட்டுருக்கோம். இதோ நம்ம சாமிங்கெல்லாம் நிறைய சாமிங்க போயிட்டுருக்காங்க பெரிய வழிக்கு. சரி பகவான், நான் கொஞ்சம் தூரம் போனதும் நான் லைவ் போடுறேன் மறுபடியும்.